இந்த ஏர் ஷோவை வந்து முறையா நடத்தியிருந்தா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன், விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த விபத்து முழுக்க தடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட அந்த மெரினா பீச்சில் எவ்வளவு பேர் அது தாங்கும், எவ்வளவு பேருக்கு குடிநீர் இருக்கு, எவ்வளவு பேர் ஆம்புலன்ஸ் வண்டி போறதுக்கான வழி ஏற்பட்டிருக்கணும். இதெல்லாம் காவல்துறை எவ்வளவுதான் செய்ய முடியும்? காவல்துறை பற்றாக்குறை. இதனாலதான் இந்த நேற்றைய தினம் முந்தா நாள் நடந்த இந்த இழப்புக்கு காரணம். 5 பேர் உயிரிழப்புக்கு இவங்க தான் காரணம். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்ததிலிருந்தே போதை பணம் நடமாட்டம் இருக்கு என்பது தெரிஞ்சு.
டெல்லிக்கு ஓ பன்னீர்செல்வம் போயிருக்காரு.
என்ன நிர்வாக சீர்கட்ட மறக்க இந்த அரசனுடைய முழுக்க முழுக்க தோல்வி. இந்த அரசனுடைய நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கு. இதுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்சம் ரூபா கொடுத்தா உயிரை திரும்ப பெற முடியுமா? அந்த மாதிரி முட முடியுமா? எனவே விலை மதிப்பற்றது உயிர். எனவே இதற்கு முழு பொறுப்பேற்று இந்த அரசாங்கம் உண்மையிலேயே நல்ல அரசாங்கம் வந்தா ரிசைன் பண்ணிடும். நேற்றைய தான் முந்தா நாள் இறந்திருக்காங்க. நேற்றைய தான் அவங்க அப்பாவுக்கு 46 கோடியில பாருங்க, 46 கோடியில பூங்கா திறந்து வேடிக்கை பார்க்கிறார். உலகத்தரம் வாய்ந்த பூங்கா சென்னையில். இது எவன் யாருக்குங்க தேவை? எங்க அங்க குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லை, வைக்கல, விலைவாசியெல்லாம் விண்ணம் முட்டிக்கிற அளவுக்கு இருக்கு. எல்லா வரியும் போட்டுட்டீங்க, வரி மேல் வரி விதிக்கிறீங்க. 6% ஆண்டுக்கு ஆண்டு 6% வீட்டு வரி உயர்வு இனிமேல் இருக்கும், சொத்து வரி உயர்வு இருக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி மின் கட்டணத்துக்கு ஆண்டுக்கு ஆண்டு 6% உயர்வு இருக்கோ அது மாதிரி இதையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆக இந்த அரசு வந்ததிலிருந்தே விலைவாசி ஏற்றம், வரி மேல் வரி, குதிரைக்கு இருக்கிற வரியை காட்டிலும் இவங்க போடுற வரி அதிகம். ஏங்க அவர் எல்லாரும் மக்களால் மறக்கப்பட்டவங்க, நீங்க எதுக்குப்பா? நீங்க அடுத்தது சொல்லுங்க. சரி சொல்லுங்க, வேற வேற சொல்லுங்க.
மக்கள் நிம்மதி இல்லாம இருக்காங்கன்னு ஆளுநர் சொல்லியிருக்காரு.
உண்மையிலே ஆளுநர் வந்து உண்மையை தான் சொல்றார். மக்கள் நிம்மதியே இல்லை. எல்லாரும் அன்றாட இன்னைக்கு பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கே கஷ்டப்படுறாங்க. மாதம் முழுமையா வருமா? பையங்களை அனுப்புறது கூட கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு ஹாஸ்டல்ல முன்னால படிக்க வைப்பாங்க. இன்னும் ஹாஸ்டல்ல சேர்க்க கூடாது, ஹாஸ்டல்ல போறான் பார்த்தா பொறியியல் கல்லூரியில படிக்கிற மாணவர்களை 19 பேர் இந்த போதைப் பொருள் வைத்திருந்தாங்கன்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. எவ்வளவு ஒருத்தர் தற்கொலையே பண்ணிக்கிட்டார். ஆக எந்த அளவுக்கு இந்த ஆட்சியில போதைப் பொருள் தங்க